ஈழத்தமிழருக்கு எதிரான இந்தியாவின் அணுகுமுறை 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 11ஆம் திகதி முதல் ஒரு புதிய பரிமாணத்தை பெற ஆரம்பித்திருந்தது. ஈழத்தமிழர்களுக்கு எதிராக அதுவரை ராஜதந்திர மற்றும் அரசியல் ரீதியிலான அணுகுமுறைகளை கையாண்டு வந்த இந்தியா அன்று முதல் ஈழத்தமிழருக்கு எதிரான படுகொலைகள், பாலியல் வல்லுறவுகள் என்கின்ற ஒரு புதிய அத்தியாயத்தை வரைய ஆரம்பித்திருந்தது. ஈழத்தமிழர்களை காப்பாற்றப் போவதாக கூறிக்கொண்டு இலங்கை வந்த இந்திய படை வீரர்கள் கண்களில் அகப்பட்ட தமிழர்களையெல்லாம் சுட்டுத் தள்ளிய ஒரு கொடூர செயலை புரிய ஆரம்பித்திருந்ததைக் கண்ட ஈழத்தமிழர்களால் தமது கண்களையே ஆரம்பத்தில் அவர்களால் நம்ப முடியவில்லை. அதுவும் ஈழத்தமிழ் பெண்கள் மீது இந்திய படையினர் மேற்கொண்ட வார்த்தைகளினால் சொல்ல முடியாத பாலியல் வல்லுறவு சம்பவங்களை அவர்கள் நேரில் கண்டபோது அவர்கள் அதிர்ச்சியின் உச்சத்திற்கு சென்று விட்டிருந்தார்கள். எங்கள் இந்திய படையினரா இப்படி செய்வது? சிங்கள படைகள் கூட எங்களை இந்த அளவுக்கு துன்புறுத்தவில்லையே. என்ன செய்வது என்று தெரியாமல் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தார்கள் ஈழத்தமிழர்கள். அதிலும் குறிப்பாக இந்திய படையினரின் யுத்த தாங்கிகள் இருக்கின்றனவே, அந்த யுத்த தாங்கிகள் ஈழத்தமிழர் மீது புரிந்த கொடுமைகள் என்பது கொஞ்ச நஞ்சமல்ல. இந்திய ராணுவத்தின் அந்த இரும்பு இயந்திரங்கள் நடமாடிய இடங்களில் எல்லாம் அழிவுகள், பிணக்குவியல்கள். யுத்த தாங்கிகளின் அந்த சங்கிலி சக்கரங்களின் ஒலிகளை கேட்டாலே சிதறி அடித்து ஓடுகின்ற அளவுக்கு மக்களுக்கு ஒரு வகை உளவியல் தாக்கத்தினை ஏற்படுத்தி இருந்தன இந்திய படையின் யுத்த தாங்கிகள். அந்த காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா படைகளிடம் சங்கிலி சக்கரங்களில் நகர்கின்ற பிரதான யுத்த தாங்கிகள் இருக்கவில்லை. வெறும் சில்லுகள் பொருத்தப்பட்ட எறிகணைகள் சுடுகுழல்களுடன் கூடிய கவச வாகனங்கள் தான் ஸ்ரீலங்கா படைகளிடம் இருந்தன. இந்திய படையின் பிரதான யுத்த தாங்கிகள் சங்கிலிகள் சகிதமாக யாழ்ப்பாணத்தில் நடமாட ஆரம்பித்த போது மக்கள் அவற்றினை அதிசயமாக பார்த்தார்கள். ஆனால் அதே யுத்த தாங்கிகள் தங்களை பதம் பார்க்க எத்தனித்த போதுதான் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றார்கள். இந்திய படைகளின் யுத்த தாங்கிகள் ஈழ மண்ணில் நிகழ்த்திய சில அவலங்களை இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.
1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி நள்ளிரவு யாழ்ப்பாணம் பிரம்படி வீதியில் நுழைந்த இந்திய இராணுவத்தின் பராக் கொமாண்டோக்கள் புலிகளினால் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தார்கள். புலிகளின் தலைவரை உயிருடன் பிடிப்பதற்கு அல்லது அவரை கொலை செய்வதற்கென்று வந்த அந்த பராக் கொமாண்டோக்களே புலிகளின் முற்றுகைக்குள் உள்ளாகியிருந்தார்கள். புலிகளின் பூரண முற்றுகைக்குள் அகப்பட்ட நிலையில் பிரம்படி வீதியில் தளம் அமைத்திருந்த இந்திய பராக் கொமாண்டோக்கள் கண்களில் அகப்பட்டவர்களையெல்லாம் சுட்டுத் தள்ளிக் கொண்டிருந்தார்கள். திருமதி விஸ்வலிங்கம் என்பவருடைய வீட்டில் தங்கியிருந்த 10 பேரை சுட்டுக் கொன்றுவிட்டு அந்த வீட்டை அவர்கள் தங்களுடைய தற்காலிக தளமாக ஆக்கிக் கொண்டு அங்கு நிலையெடுத்திருந்தார்கள். காயமடைந்த நிலையில் மணியம் என்பவர் தெரியாமல் அந்த வீட்டின் அருகே வந்து குடிப்பதற்கு தண்ணி கேட்டார். அவரை உள்ளே அழைத்த இந்திய படை வீரர்கள் அங்கு அவரை சுட்டுக் கொன்றார்கள். மதிய வேளையில் தமது உறவினர் ஒருவரை தேடி அங்கு வந்த சோமசுந்தரம் என்பவரும் சுடப்பட்டார். தெரிந்தோ தெரியாமலோ விஸ்வலிங்கத்தின் வீட்டை கடந்து சென்றவர்கள் அத்தனை பேருமே ஈவிரக்கம் இன்றி சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இதற்கிடையில் முற்றுகைக்குள் அகப்பட்ட இந்திய பராக் கொமாண்டோக்களுக்கு உதவியாக யாழ் கோட்டையில் இருந்து பரவலாக எறிகணை தாக்குதல்கள் ஆரம்பமாகியிருந்தன. யாழ் கோட்டையில் இருந்து தொடர்ச்சியாக எறிகணைகள் ஏவப்பட்டபடியே இருந்தன. புலிகளின் கவனத்தை திசை திருப்பவும் புலிகளுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தவும் எறிகணை தாக்குதல்கள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டபடியே இருந்தன. அந்த எறிகணை தாக்குதல்களில் பல தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். பல வீடுகள் சேதமாக்கப்பட்டன. ஏராளமானவர்கள் அங்கவீனமானார்கள். புலிகளின் முற்றுகைக்குள் அகப்பட்ட நிலையில் நகர முடியாதபடி பிரம்படி வீதியில் தற்காலிக தளம் அமைத்து தங்கியிருந்த இந்திய படை பராக் கொமாண்டோக்களை மீட்பதற்கென்று ஒரு புதிய திட்டம் இந்திய படை அதிகாரிகளினால் வகுக்கப்பட்டது. அந்த திட்டத்தின் விவரங்கள் சங்கீத வார்த்தைகளினூடாக பிரம்படி வீதியில் தளமமைத்திருந்த பராக் கொமாண்டோக்களுக்கும் அறிவிக்கப்பட்டன. பராக் கொமாண்டோக்களை மீட்கும் பணி 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு ஆரம்பமானது. அதிகாலை திடீரென்று வானில் தோன்றிய இந்திய படைகளுக்கு சொந்தமான உலங்கு வானூர்திகள் 50 மில்லிமீட்டர் இயந்திர துப்பாக்கிகளால் சகட்டு மேனிக்கு சுட்டுக்கொண்டு இங்கும் அங்கும் பறந்து திரிந்தன. உலங்கு வானூர்திகளில் இருந்து எறிகணைகளும் ஏவப்பட்டன.
இந்திய படையினர் வான்வழியான ஒரு புதிய தரையிறக்கத்தை மேற்கொள்வதான ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான அனைத்து எத்தனங்களையும் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இந்திய படையினரின் தொலைத்தொடர்பு சாதனங்களும் பிரம்படி வீதிக்கு அருகிலுள்ள வீதிகளின் பெயர்களையும் தரையிறக்கத்தை மேற்கொள்வதற்கு தோதான தரை அமைப்பை கொண்ட இடங்களின் பெயர்களையும் அடிக்கடி குறிப்பிட்டு இந்திய படையினர் மற்றொரு தரையிறக்கத்தை மேற்கொள்ள இருப்பதாக புலிகளை நம்ப வைக்கும் நடவடிக்கைகளில் இறங்கியிருந்தன. இந்திய படையினரின் ஆரவாரங்களையும் பரிமாறப்பட்ட அவர்களது தொலைத்தொடர்பு பரிவர்த்தனைகளையும் அவதானித்த புலிகள் இந்திய படையினரின் புதிய தரையிறக்கம் ஒன்றை எதிர்கொள்வதற்கு தம்மை தயார்படுத்திக் கொண்டிருந்தார்கள். இதற்கிடையில் இந்திய படையினர் தங்கியிருந்த கோட்டை முகாமில் இருந்தும் இந்திய படையினர் ஒரு நகர்வினை மேற்கொள்ள ஆரம்பிப்பது போன்ற ஒரு மாயையை ஏற்படுத்தும் முயற்சியிலும் அவர்கள் ஈடுபட்டார்கள். அந்த நகர்வினை எதிர்கொள்ளவும் புலிகளின் ஒரு அணி அங்கு அனுப்பி வைக்கப்பட்டது. புலிகளின் கவனத்தை பல திசைகளிலும் திருப்பிவிட்டு இந்திய கமாண்டோக்களை மீட்பதற்கான ஒரு உண்மையான நகர்வினை மிகவும் ரகசியமாக இந்திய படையினர் மேற்கொண்டார்கள். புலிகள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் அந்த நகர்வு அமைந்திருந்தது. இந்திய படையின் மேஜர் அனில் கவுல் என்பவர் தலைமையில் இந்திய படைக்கு சொந்தமான 2 யுத்த தாங்கிகள் காங்கேசன்துறை தளத்தில் இருந்து புறப்பட்டு தெற்கு நோக்கி நகர ஆரம்பித்திருந்தன. நள்ளிரவில் டாங்கிகளின் இரைச்சல் யாழ் மக்களுக்கு புதிதாக இருந்தது. புலிகளின் வாகன இரைச்சலாக இருக்கலாம் என்று எண்ணி மக்கள் பெரிதாக அக்கறை காண்பிக்கவில்லை. காங்கேசன் துறையில் இருந்து ரயில் பாதை வழியாகவே பயணம் மேற்கொண்ட அந்த 2 யுத்த தாங்கிகளும் சந்தடியில்லாமல் பிரம்படி வீதியை வந்தடைந்தன. வீதிகளில் சென்றி அமைத்து நிலை கொண்டபடி அனைத்து திசைகளிலும் இருந்து முன்னேற ஆரம்பித்திருந்த இந்திய படைகளின் பல்வேறு அணிகளையும் எதிர்த்து புலிகள் கடுஞ்சமர் புரிந்து கொண்டிருக்கையில் இந்திய படையின் 2 யுத்த தாங்கிகளும் புகையிரத பாதை வழியாக மிகவும் ரகசியமாக நகர்ந்து கொண்டிருந்தன. அந்த ரகசிய நடவடிக்கைகள் பற்றிய விவரங்கள் சங்கேத மொழிகளில் தொலைத்தொடர்பு கருவிகளினூடாக பரா கமாண்டோக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்ததால் அவர்களும் யுத்த தாங்கிகளின் வருகையை எதிர்பார்த்து ஒரு பாதையில் நிலை கொண்டபடி தயார் நிலையில் இருந்தார்கள். காங்கேசன் துறையில் இருந்து ரயில் பாதை வழியாக மெல்ல மெல்ல நகர்ந்து வந்த அந்த 2 யுத்த தாங்கிகளும் பிரம்படி வீதியின் அருகில் வந்ததும் திடீரென்று ஊருக்குள் திரும்பின. நள்ளிரவு இருள் அந்த தாங்கிகளின் வருகையை முற்றாகவே மறைத்து விட்டிருந்தது.
பல்வேறு திசைகளில் இருந்தும் யாழ்ப்பாணத்தை நோக்கிய இந்திய இராணுவத்தின் முற்றுகை நகர்வுகள் ஆரம்பமாகிவிட்டிருந்த நிலையில் புலிகளின் கவனம் முழுவதும் அந்த முன்னகர்வுகளை எதிர்கொள்வதிலேயே இருந்தன. வானில் வட்டமிட்டபடி சகட்டு மேனிக்கு சுட்டுத் தள்ளிக் கொண்டிருந்த உலங்கு வானூர்திகளை எதிர்கொண்டு சண்டையிட வேண்டிய தேவையும் புலிகளுக்கு உருவாகியிருந்தது. யாழ் கோட்டையில் இருந்து நிமிடத்திற்கு ஒன்று என்ற வீதத்தில் பொழியப்பட்டுக் கொண்டிருந்த எறிகணை மழையில் இருந்து தப்ப வேண்டிய கட்டாயமும் புலிகளுக்கு இருந்தது. ஏற்கனவே யாழ்குடாவில் ஆரம்பமாகியிருந்த மக்கள் இடப்பெயர்வுக்கு உதவ வேண்டிய நெருக்குதல்களும் புலிகளது உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டிருந்தன. மிக முக்கியமாக வானில் இருந்து மற்றொரு தரையிறக்கம் திடீரென்று இடம்பெறலாம் என்று எதிர்பார்த்து புலிகளின் சில படையணிகள் பரவலாகவும் நிலை கொண்டு காத்திருந்தன. புலிகளின் முக்கிய படையணிகளின் கவனம் பல்வேறு திசைகளிலும் திரும்பியிருந்த சந்தர்ப்பத்தில் சந்தடியில்லாமல் நகர்ந்து பிரம்படி வீதியை வந்தடைந்த இந்திய படையின் யுத்த தாங்கிகள் அங்கு தமது ருத்தர தாண்டவத்தை ஆரம்பித்தன. ரயில் பாதையை அண்டி கட் அவுட் நிலையெடுத்திருந்த புலிகளின் ஒரு சிறு அணியால் முற்றிலும் இரும்பினாலான அந்த யுத்த தாங்கிகளின் நகர்வை எந்த விதத்திலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அவர்களின் துப்பாக்கி வேட்டுகள் அனைத்தும் கடினமான உருக்கு இரும்பினாலான அந்த தாங்கிகளின் உடம்பில் பட்டு தெறித்தனவே தவிர பாதிப்பு எதனையும் ஏற்படுத்தவில்லை. இது ஒரு சந்தர்ப்பத்தில் யுத்த தாங்கி வந்து சேர்ந்த இடம் எது என்று பார்ப்பதற்காக தனது தலையை வெளியே நீட்டிய மேஜர் அனில் கவுல் புலிகளின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியிருந்தார். அவரது ஒரு கண்ணில் காயம் ஏற்பட்டது. அன்றைய அந்த மீட்பு நடவடிக்கை இந்திய படையினருக்கு மிகப்பெரிய வெற்றியாகவே அமைந்திருந்தது. தமது உயிர்களை கைகளில் பிடித்தபடி பிரம்படி வீதி சுற்றுவட்டாரத்தில் நிலையெடுத்திருந்த இந்திய பராக்குமாண்டோக்கள் தமது மீட்பு உறுதியாகிவிட்ட சந்தோஷத்தில் அதுவரை அடக்கி வைத்திருந்த தமது கோபத்தை அந்த பிரதேச வாழ் மக்கள் மீது செலுத்த ஆரம்பித்திருந்தார்கள். அங்கிருந்த வீடுகளை எரித்தார்கள். கண்களில் பட்டவர்களையெல்லாம் சுட்டு தள்ளினார்கள். பிரம்படி வீதியை வந்தடைந்த இந்திய யுத்த தாங்கிகள் சுமார் 40 நிமிடங்கள் வரை அந்த பிரதேசத்தில் நின்றன. கொல்லப்பட்ட 8 இந்திய படை வீரர்களின் உடல்கள் மற்றும் படுகாயமடைந்த 6 படை வீரர்கள் யுத்த தாங்கிகளினுள்ளே ஏற்றப்படும் வரை அங்கு கொடூர சம்பவங்கள் பல இடம்பெற்றன. இந்திய ராணுவ வீரர்களால் தமது பாதுகாப்பிற்காக வென்று பணிய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த பலரும் கயிற்றினால் பிணைக்கப்பட்டு யுத்த தாங்கிகளின் சங்கிலி சில்லுகளின் கீழ் கிடத்தப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அவர்களின் உடல்கள் நசுங்கிச் சிதைந்தன.
ஏற்கனவே இந்திய படையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொல்லப்பட்டவர்கள் மற்றும் படுகாயமடைந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தவர்களும் யுத்த தாங்கிகளால் மிதித்து சிதைக்கப்பட்டார்கள். இந்திய படை கமாண்டோக்களை ஏற்றிக்கொண்டு திரும்பிய யுத்த தாங்கிகள் அங்கிருந்த சில வீடுகளையும் கட்டிடங்களையும் குண்டு வீசி தகர்த்துவிட்டும் சென்றிருந்தன. மறுநாள் பொழுது பிணக்குவியல்களின் காட்சியாகவே புலர்ந்தது. இந்திய படையின் யுத்த தாங்கிகள் வந்து சென்ற வீதிகள் முழுவதுமே பிணங்கள் சிதைவடைந்து சிதறி காணப்பட்ட காட்சி யாழ் மக்களுக்கு புதிதான ஒன்றாகவே இருந்தது. ஸ்ரீலங்கா படைகளுடனான இத்தனை வருடகால கொடிய யுத்தத்திலும் இதுபோன்ற ஒரு காட்சியை யாழ் மக்கள் காணவே இல்லை. ஸ்ரீலங்கா படையினரின் விமான குண்டுவீச்சுக்கள், படுகொலைகள், சுற்றி வளைப்புகள், இன அழிப்பு நடவடிக்கைகள் என்று எத்தனையோ அழிவுக் காட்சிகளை யாழ் மக்கள் பார்த்து அனுபவித்திருந்த போதிலும் அன்றைய நாளில் யுத்த தாங்கிகளால் சிதைக்கப்பட்ட நிலையில் மனித உடலங்கள் சிதறி கிடந்ததான அந்த காட்சி அவர்களுக்கு அதிர்ச்சியையும் பீதியையும் ஏற்படுத்துவதாகவே இருந்தது. அதுவும் தங்களை காப்பதற்காக வென்று வந்திருந்த இந்திய படையினர் இப்படியொரு அட்டூழியத்தை செய்திருந்தார்கள் என்பதை அவர்களால் ஜீரணிக்க முடியாமல் இருந்தது. அந்த பிரதேசத்தில் 40க்கும் மேற்பட்ட உடல்கள் யுத்த தாங்கிகளினால் ஏற்றப்பட்டு சிதைந்து சின்னாபின்னமாகி போய் காணப்பட்டன. அங்குமிங்குமாக சிதறி கிடந்த அந்த உடல்கள், உடலின் பாகங்கள் எஞ்சியிருந்த பிரதேசவாசிகளினாலும் சில விடுதலை புலி உறுப்பினர்களினாலும் சேகரிக்கப்பட்டு ஒரு இடத்தில் குவிக்கப்பட்டு எரியூட்டப்பட்டன. அன்று எரிக்கப்பட்ட அந்த பிணக்குவியல்கள் அடுத்த சில நாட்களில் இந்திய படையினர் ஈழமண்ணில் ஆட இருந்த கோர தாண்டவம் பற்றிய செய்தியை முன் அறிவித்தபடி எரிந்து கொண்டிருந்தன.